Bulking or cutting?
Bulking. இல்லைங்க, ஏன்னா பல்கிங்கில் நம்ம நிறைய சாப்பிடலாம், ஜாலியாக இருக்கும்.
சரி, ஏன்னு சொல்லுங்க.
நீங்கள் என்ன சொல்கிறதுனா பாடி பில்டர்ஸ்க்கு வந்து நிறைய பாடி பில்டர்ஸ்க்கே வந்து பல்கிங் ஃபேஸ் தான் பிடிக்கும் நான் நினைக்கிறேன், கட்டிங் ஃபேஸை விட. கட்டிங் அப்போ ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பல்கிங் அப்போ ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம்.
ஓகே.
அதனால பல்கிங்.
ப்ரோட்டீன் ஷேக்கா எக்ஸா?
எக்ஸ்.
வை?
ஏன்னா எக்ஸில் வந்து அதோட ப்ரோட்டீன் அப்சர்வேஷன்ஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும் மற்றதோட.
Okay. Gym workout, home workout?
Gym work out.
ஏன்?
ஏன்னா ஹோம் ஒர்க் அவுட் பண்ணலாம், பட் நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ளோர்லேயே ஒரு குறிப்பிட்ட ஒர்க் அவுட்ஸ் தான் பண்ணிகிட்டு இருக்க முடியும். நிறைய வெயிட் லிஃப்ட் பண்ணி நிறைய மிஷின்ஸ் யூஸ் பண்ணும்போது இன்னும் அவங்கள அப்கிரேட் பண்ணிக்கலாம். அதனால் அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ வீட்டில் வந்து நம்ம இருக்கோம், நம்ம வீட்டில் தூங்குறதுக்கு ஒரு ரூம் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துல சாப்பிடுவோம். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையுமே ஒரே இடத்துல பண்ணோம்னா நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகும். நம்ம தூங்கிட்டு இருக்க இடத்துலையும் நம்ம ரூம்லேயுமே நம்ம அங்கேயே எத்தனை நேரம் நம்ம செவுத்தை பார்த்து நாலு செவுத்துக்குள்ளேயே நம்ம கை காலாட்டி ஒர்க் அவுட் பண்ண முடியும். வெளியே வந்து ஜிம்குள்ளே சுற்றி அந்த ஒரு போனோம்னாலே ஜிம்முக்குள்ளே போய் உள்ள என்ட்ரி ஆகிற வரைக்கும் நமக்கு ஒர்க் அவுட் பண்ணுற மைண்ட் செட் இருக்காது. கால் எடுத்து வச்சு அங்கே இருக்க நாலு பேர்த்த பார்த்த உடனேவாவது நம்ம மோட்டிவ் ஆகும். வீட்டில் என்ன பண்ணுவோம், ஒரு 2 நாள் 3 நாள் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். 2 நாள் பண்ணுவோம், 3 நாள் பண்ணுவோம், நாலாவது நாள் நமக்கு சலுப்பாயிரும், நம்மளே போய் படுத்துருவோம். ஒரு மோட்டிவேஷன் இருக்காதுல்ல. அதனால ஜிம் வந்து ஒரு மோட்டிவேஷன் இருக்கும்.
ஆமா, நான்லாம் வீட்ல இருந்து தொடங்க மாட்டேன்.